ஆபேல் மேன்மையான பலியை செலுத்தினதினால் எப்படியான சாட்சி பெற்றான்? ஏ. உண்மையுள்ளவன், பி. நீதிமான், சி. பலவான், டி. பரிசுத்தவான். சரியான விடை பி. நீதிமான். தேவன் யாருடைய காணிக்கைகளை குறித்து சாட்சி கொடுத்தார்? ஏ. காயீன், பி. ஆபிரகாம், சி. ஈசாக்கு, டி. ஆபேல். சரியான விடை டி. ஆபேல். மரித்தும் இன்னும் பேசுவது யார்? ஏ. ஆபேல், பி. காயீன், சி. எலியா, டி. மோசே. சரியான விடை ஏ. ஆபேல். மரணத்தை காணாதபடிக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டதில் ஒருவர் யார்? ஏ. ஆபேல், பி. காயீன், சி. எலிசா, டி. ஏனோக். சரியான விடை டி. ஏனோக். ஏனோக்கு எதனால் மரணத்தை காணாதபடிக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டான்? ஏ. விசுவாசம், பி. சாந்தம், சி. அன்பு, டி. வல்லமை. சரியான விடை ஏ. விசுவாசம்.